வணக்கம் அவர்களே. தமிழர்களில் வந்து அந்த கள்ளர் கள்வர் அப்படின்ற அடிக்கடி ஒரு பதார்த்தம் வந்து அடிக்கடி உச்சரிச்சுப்பார்கள். எங்கே என்னன்னு சொல்லி உண்மையிலேயே உலகத்திலே ஒரு பெரிய கள்ளர் யார் அப்படின்னு சொல்லி ஒரு தேடி பார்த்தோம். அஹ் நிறைய இடங்கள்ல அஹ் வெள்ளைக்காரங்கள் சரி வேறு வெப்சைட்டுகள் எல்லாம் தாட்டி பார்க்க வேறு ஆட்கள் க கருத்துக்களின்படியும் அரசியல் ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் பார்க்க அஹ் சுவிஸ் நாடு தான் வந்து மிக பெரும் கள்ளர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் வெளியில வந்து நீங்கள் உலகத்தின் மிக அமைதியான நாடு எது என்று கேட்டால் சுவிஸ் தான் சொல்லுவாங்க. அடுத்தது கனடா. கனடாமா கனடா ஃபர்ஸ்ட் ஆனால் இப்போ சுவிஸ் தான் ஃபர்ஸ்ட்டாக திரும்பி வந்திருக்குது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா ஆஹ் மிகப்பெரிய அளவில் கள்ளத்தனம் செய்கிற நாடே சுவிஸ் தான் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு வந்து அவங்க ஏற்கனவே சொல்கிறோம் அந்த கருத்தை பணம் சம்மந்தப்பட்ட அப்படிங்கிறது, அதாவது உலகத்தின் மொத்த ஆஹ், குப்பை வேலை பார்க்குறவங்களும் அங்கே தான் கொண்டு வந்து பதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் அதை பதுக்கிறதுக்காண்டு தான் அந்த இடத்தையே உருவாக்கியிருக்காங்க. அதாவது மலைகளில் கொண்டே பதுக்குவாங்களா முந்தி அந்த சின்ன இதெல்லாம் இது திரும்பி அதை மலைகளெல்லாம் சேர்த்து ஒரு இடத்தையே பிடிச்சி ஒரு நாடு ஆக்கி அஹ், பதுக்கிற வேலையை முழு வே- முழு நேர வேலையாயே பார்த்து கொண்டிருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பதுக்கிறதுக்கு முதல் வேலை ஒரு திருடனுக்கு வந்து முதல் விஷயம் என்ன இருக்கணும்னு சொல்லி சொன்னால், மக்கள் யாருமே வந்து அவனை திருடனை நம்ப கூடாது, நல்லவனை நம்பணும். சமூகத்தில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஒருத்தர் நீங்கள் நல்லவனை நம்புறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் திருட்டு வேலை செஞ்சானா உங்களால் பிடிக்க இல்லாமல் இருக்கும். அஹ் அதை வந்து அவன் செய்யக்கூடியார்கள். சரி, இது வந்து சாதாரணமாக நாங்கள் ஏற்கனவே கதைக்கிற மாதிரி இல்லை மக்கள் நிற்கிற மாதிரியோ ஒரு அரசாங்கம் ஒரு அரச கட்டமைப்பு தான் இந்த கள்ள வேலையை செய்யுமா, அஹ் அந்த க கட்டமைப்பு தான் மக்களை இங்கே எடுக்குது மிச்சம் எல்லாரும் இங்கே எடுக்குதான்னு கேட்டால் இல்லை. அதுக்கு ஒரு சம்பவம் வந்து சுவிஸில் நடந்திருக்கிறது. இது வழக்கமாக நடந்து கொண்டிருக்குதான், இப்போ ஒரு செய்தியில் வந்திருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அஹ் சுவிஸ் நாட்டில் இருக்கிற மக்கள், அதாவது சுவிஸ் வெள்ளைக்கார மக்கள், சாதாரண மக்கள், அந்த மக்கள் வந்து வீடுகளில் அதிகமாக தங்கங்கள் காசுகளை பதுக்கிறது வந்து அதிகம் அப்படின்னு சொல்லி, அதாவது உலகத்தில் வேறு யாருமே பதுக்க இல்லாத அளவுக்கு அவர்கள் வீடுகளில் அதை பதுக்கிக் கொள்வார்களாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அஹ் இது ஒரு அதிர்ச்சி என்று தான் சொல்லலாம். காரணம் சுவிஸ் நாட்டில் பொறுத்த வரைக்கும் வந்து காசு சம்பந்தமாக வந்து பயங்கரமான ரூல்ஸ் இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், திருடனுக்கு தான் இன்னொரு திருடனை பற்றி நல்லா தெரியும், அந்த திருட்டை எப்படி பிடிக்கிறன்றும் தெரியும், அது மாதிரி இதை வச்சு என்ன செய்யலாம்ன்றது எனக்கு தான் அதிகமாக தெரிஞ்சிருக்கு. அப்போ யோசிப்பாங்க, அப்படி அவ்வளவு இறுக்கமாக வச்சிருக்கிற அந்த நாங்கள் திருடர்ன்னு சொல்கிற அந்த அரசாங்கத்தின் கட்டமைப்பையே அந்த மக்கள் அஹ், உடைச்சு தாங்கள் வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க, வீட்டுக்குள்ள வந்து காசு பணங்கள் தங்கங்கள் நகை ப- ப- த- இதெல்லாம் வந்து பதுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? அஹ், வழமை போலதான் மக்களிடம் இருந்து தான் வந்து இந்த பழக்கங்கள் வந்து அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அப்போ எல்லாது ரெண்டு பேருமே சமதமாக தங்களுக்குள்ள கெடுத்து கொண்டிருக்கணும். நீங்கள் இதை இப்படியே வச்சுக்கொண்டு சுவிஸில் இருக்கிற தமிழாக்களை மடிவா பாருங்கள். எவ்வளோ நாடுகள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் சுவிஸில் வாழ்கிற தமிழர்களை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு வந்து இந்த காசு விஷயத்தில் வந்து பிரச்சனை படுறாங்களா இருப்பாங்க. எல்லாரையும் சொல்லல, டக்குன்னு சண்டைக்கு வராதீங்க. அஹ் அதே போல் இந்த இயக்க பிரச்சனைகளையும் பாருங்களேன், அஹ் தலைவரை செஞ்சு தலைவரை பேரை வச்சு கொண்டு கனடாவிலேயோ வேறு நாடுகளெல்லாம் சேர்த்துருக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய அளவில் அந்த மோசடி நடைபெற்றது எங்கேன்னு சொன்னால் சுவிஸில். ஏனெண்டா அந்த நாட்டுக்குள்ளே போகணும்னு அந்த பழக்கம் வந்து அவங்களுக்கு தொத்துது, இல்லது இவங்க தங்களுக்கு ஏத்தாக தான் அந்த நாட்டுக்கு போயிருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி மோசடி செய்யக்கூடிய ஆட்கள் போயிருக்கலாம், போய் அங்கே இன்னும் வந்து கேட்டு தேர்ந்திருக்கலாம். அந்த நாட்டின் இதுகள் இந்த இயல்புகள் வந்து தொற்றும், என்ன ஒரு நாட்டுக்கு ஒரு இயல்பு இருக்கோ தொற்றும். அதன்படி தான் வந்து சுவிட்சர்லாந்து வந்து சுவிட்சர்லாந்து வந்து மிகப்பெரிய அளவில் மோசடிகள் இருந்தது. அதே போல் மற்ற பக்கம் பார்த்தா இப்போ மாவீரர் வாரம் அந்த பிரம்மாண்ட இதாக அதிலும் பிரம்மாண்டமாக செய்கிறது சரி, வேறு இதுகளிலும் வந்து அதை கொஞ்சம் இதுதான். அதே மாதிரி தங்கம் இதுகள்லையும் வந்து சுவிஸில் இருக்கிற தமிழர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வசதியான ஆட்கள் அல்லது அதை கொஞ்சம் காட்டக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். அல்லது பதுக்கிற வேலையிலும் வந்து நல்லா பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியும் அதெல்லாம் ரகசியமாக நடந்து தான் இருக்கும். சரியா? இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அது எங்களோட தமிழாக்கள் இருக்கிற ஆட்களாக இருக்கட்டும், நாங்கள் எல்லாரையும் சொல்லலை, அதே போல் என்ன கட்டமைப்பாக இருக்கட்டும், இல்லை சுவிஸ் மக்களாக இருக்கட்டும், இவன் முதல்ல சொல்கிற விஷயமே என்னன்னு சொல்லி சொன்னால் அடுத்தவனை திருடன்றதான். காரணம், ஒரு திருடன் வந்து தான் பிடிபடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் என்ன செய்யணும்டா, சமூகத்திட்ட இன்னொருத்தனை திருடனா காட்டிடும். காட்டினா அவனை தான் பிடிச்சிடும். அதாவது சமூகம் வந்து அவன் தான் திருடன்னு சொல்லி நினச்சி கொண்டிருக்கணும். அது வரைக்கும் தான் நாங்கள் வாழலாம். நீங்கள் சாதாரணமாக கள்ளர் கள்ளர்ன்றாக்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க, தமிழாக்கள்லையும் இருக்கிறாங்க, சுவிஸில் இருக்கிறாங்களும் இப்படி சொல்கிறது வாய்ப்பு இருக்குது. எங்கண்டாக்களில் வேறு இதே இயல்பு இருக்கிறவர்கள் கனடாவில் வாழ மாட்டாங்களா இருப்பாங்க, பிரான்ஸ்லேயே ஜெர்மன்லையும் வாழ மாட்டாங்களா இல்லை யாழ்ப்பாணத்தில் இருக்க மாட்டாங்களா இல்லை இருக்க தான் போகிறாங்க. ஆனால் இந்த அந்த நாட்டின் இதுவும் அது இந்த இயல்போட ஒத்து போகுது அப்படின்றதான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தினது. இதை விட இன்னும் நிறையவே இருக்குது. உதாரணமாக சொன்னால் ஹிட்லர்ன்ற பிரச்சனையும் வந்து பார்த்தா மிகப்பெரிய ரெண்டாம் உலக போரில் சிக்கல், மிக பெரும் தங்கம் இதெல்லாம் காணாம போயிட்டு அவங்க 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 காணாம அவங்க இறக்கைக்கு காணாம போக மாதிரி அதுவும் காணாம போயிட்டு. அப்போ நிறைய இடங்கள்ல வந்து சொல்லப்பட்டபடியே என்னன்னு சொல்லி சொன்னால் இவையில தான் சந்தேகம் அப்படின்னு சொல்ல, பக்கத்தில் அந்த நாடு சுவிஸ் தான், இவையில தான் சந்தேகம்னு சொல்லி. அதே மாதிரி இவர்கள் வந்து ஹிட்லர் பாதிக்கப்பட்ட யூதர்களுடைய தங்கம் இதிலும் வந்து மிக பணமும் வந்து மிகப்பெரிய அளவில் இங்கே தான் வந்து சுவிட்சர்லாந்து வந்து வைப்பில் வரப்பட்டிருந்தது. அதையும் வந்து திருப்பி கொடுக்கல. கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்க, உலகமே பார்த்து பயந்து வருதுன்ற காசையும் எடுத்திருக்கானுங்கள், அவனால் பாதிக்கப்பட்ட யூதர் காசையும் எடுத்திருக்காங்க, ஒரே ஆக்கள் தான் எடுத்திருக்காங்க ரெண்டு விளங்குது. அப்போ அதுகெல்லாம் வந்து பெரிய முதலீடு கிட்டத்தட்ட இவைக்கு. சுவிஸை பொறுத்தவரைக்கும் வந்து வெளியில் நீங்கள் பார்க்கறத உள்ள வந்து இன்னும் அளவுக்கு அதிகமான செல்வம் வந்து இருக்கு அப்படின்னு தான் உண்மையிலேயே சொல்கிறாங்க. நீங்கள் வெளியில் சுவிஸை நீங்கள் சுற்றி பார்த்தாலோ இல்லது சுவிஸில் இவ்வளவுதான் செல்வம் இருக்குன்னு நீங்கள் நிற்கிறத விட எத்தனையோ பல மடங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அங்கே என் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இது எல்லாமே வந்து உண்மையில நிறைய மக்கள் நிற்கிறதான் தங்களுக்கு அப்படின்னு சொல்லி, ஆனால் தங்களுக்கு இல்லை, அது அவங்களுக்குன்ற பேரில் அந்த தங்கங்கள் பதுக்கி வைக்கப்பட்ட பொருட்களுக்கு தான் அந்த பாதுகாப்பு ஏற்பாடு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக மேலதிக தகவல் இருந்தால் நீங்கள் வந்து எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி. சுவிஸ் தமிழர்கள் வந்து யாரும் வந்து திட்டாதீங்க, அதே மாதிரி வேறு யாரும் தனிப்பட்ட ரீதியிலும் எடுத்துக்கொள்ளாதீங்க. நாங்கள் நடக்கிறத இல்லை எங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறோம். இந்த கருத்தின் வலு சேர்க்கிற விதமான உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.